கப்பலை பார்த்தீங்களா, அடித்து பிச்சு கொண்டு போகுது சும்மா. வணக்கம் வணக்கம் அன்பான tamil பேசும் உறவுகளை, மீண்டும் ஒரு பயணம், மிக நீண்ட தூர பயணம். ஆறு மணி நேரம் எடுக்கும். கப்பல்ல இருந்து இறங்கி நெதர்லாந்துக்கு போகிறதுக்கு எங்கே இருந்துட்டா யூகேயிலேருந்து, யூகேயில் டோவர் என்ற இடத்துலேருந்து கப்பல் எடுத்து கப்பலில் ஒரு ஒன்றரை மணி நேரம் கடலை கடந்து அங்கேருந்து காரில் ஓட போகிறோம். ஒரு நாலு மணி நேரம் ஓட்டம். இப்போ இந்த பயணம் எப்படி இருக்க போகிறன்றது தான் பார்க்க போகிறீங்க. இந்த கப்பலை சுற்றி காட்டுறேன். கப்பலில் நிறைய சிறப்பு அம்சங்கள் இருக்குது. இது எப்படி, இந்த கப்பல் எப்படி புக் பண்ணணும், கப்பலுக்குள்ளே என்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குது, எல்லாமே நாங்கள் பார்க்க போகிறோம் இந்த காணொலியில். அதுக்கப்புறம் சுவிஸுக்கு போய் சுவிஸையும் காட்டுறேன். அதோட இத்தாலி பயணம் ஒன்று போக போகிறோம். இத்தாலி பயணத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. தொடர்ந்து யூரோப்பில் இருக்கிற நிறைய இடங்களை பார்க்குறோம். london இல் இருக்கிற மிக முக்கியமான இடங்களை பார்த்துருக்கிறோம். தமிழர்கள் ஏன் அங்கே செறிஞ்சு வாழ்கிறாங்கன்ற விடயங்களையும் பார்க்குறோம். இன்னும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். எங்களோட இணைஞ்சிருங்க. பாருங்கள், அந்த ஒரு கப்பல் வருது பாருங்க. இது ஃப்ரான்ஸ்லேருந்து, இங்கே தெரியுதா, ஃப்ரான்ஸ்லேருந்து london நோக்கி போய் கொண்டிருக்கு, uk நோக்கி. இப்போ அந்த இடம்தான் வந்து uk டோவர். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அந்த ஒயிட் கிளிப்ஸ் சுண்ணாம்பு மலையை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
Sont priés de ne pas laisser leurs bagages sans surveillance, mais de.
தற்போது காலை ஆறு மணியில் எவ்வளோ அழகான காட்சிகளை கடலுக்கு நடுவில் நின்று பார்த்து கொண்டிருக்கிறோம் பாருங்கள். சூரியன் மெல்ல மெல்ல எழ தொடங்கியிருக்கிறான். அவ்வளோ அழகாக இருக்குது அந்த காட்சி. இப்போ தான் அப்படியே சிவந்து கொண்டு வருது பாருங்கள் வானம். நாங்கள் நெதர்லாந்து நோக்கிய பயணம். இந்த டிக்கெட் புக் பண்ணது எவ்வளோன்னு சொன்னால் ஒன் வேக்கு வந்து நைன்டி த்ரீ பவுண்ட் வந்து காலையில் ஏழு மணி என்றபடியாக அங்கே போய் தட்டுற இடம் ஏழு மணி, நாங்கள் வலிக்கிடணும் அஞ்சு மணிக்கு வலிக்கிடணும். அப்போ டிக்கெட் வந்து நைன்டி த்ரீ பவுண்ட், தொண்ணூற்றி கிட்டத்தட்ட நூறு பவுண்ட். அதாவது ஒரு காரை கொண்டு போகிறோம்னா காரில் நாங்கள் ஆறு பேர் போகலாம், ஏழு பேரும் போகலாம். ஆனால் காருக்கு கிட்டத்தட்ட எண்பதுலேருந்து நூறுரூவா, நூற்றி பத்து ரூபா, நூற்றி அறுபது ரூபாய்க்கும் போகும். ரிட்டர்ன் போட்டிங்கன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் சீப்பாக வரும். உள்ளே போய் நாங்கள் பார்க்க போகிறோம் அங்கே இருக்கிற டியூட்டி ஃப்ரீ ஷாப் வந்து எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். டியூட்டி ஃப்ரீ ஷாப் எங்கே எப்படி இருக்குன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ வெளியிலேருந்து நான் உள்ளே வந்துட்டேன். உள்ளே வந்து பார்த்தா பாருங்கள், இப்படி தான் இருக்குது. இங்கே வித்தியாசம் வித்தியாசமான கதைகள், சோஃபா செட்லாம் போட்டு வித்தியாசமாக இருக்கும். ஒவ்வொன்றையும் காட்டுமாங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் அப்படியே முன்னாடி சாஞ்சு கொண்டு கடற்கரையை ரசித்து கொண்டே நாங்கள் பயணம் பண்ணலாம். இதெல்லாம் வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு. இதை தாண்டி தான் அந்த டியூட்டி ஃப்ரீ இருக்குது, அதையும் காட்டுறேன்னு பாருங்கள். வாங்க மெல்ல அடுத்த செக்ஷனுக்குள்ளே போக போகிறோம். இது வந்து பெரிய பிரம்மாண்டமான பெரிய ஒரு கப்பல் என்றபடியாக நிறைய இடம் இருக்குது.
கீழே ஆக கீழ் தளத்துலலாம் கார் அதில் லொரியெல்லாம் பார்க் பண்ணியிருப்பாங்க. சரி வாங்க, நான் கூட்டிக் கொண்டு போகிறேன். இப்போ டியூட்டி ஃப்ரீ எங்கே இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், டூ லிட்டர் ஜக்டான் எவ்வளோ போட்டிருக்கான்னு பாருங்கள், முப்பத்தி ஏழு ரூபா. அங்கே ஒரு லிட்டரே முப்பத்தெட்டு பவுன் விற்பானுகள். ஒரு லிட்டர் ஜக்டானியல் ஒரு போத்திலே முப்பத்தெட்டு பவுன், இங்கே ரெண்டு முப்பத்தி ஏழு ரூபா எண்பத்தொம்பது சதம். இந்த கப்பலில் வந்து அவ்வளோ மலிவாக போடுவானு. இப்போ கிரே க்ரோஸ் ஐம்பத்தி எட்டு பவுன் முட்டுக்கான். இந்த கப்பலுக்குள்ளே நேரத்தை கழிக்கிறதுக்காக வேண்டி கேமிங் மிஷின் இருக்குது. நாங்கள் கேம் கூட விளையாடலாம். இங்கே சுற்றி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஃபுல்லாக கேமிங் மிஷின் தான். இதில் வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்காங்க மட்டும்தான் இந்த கேம்ஸ் எல்லாம் விளையாடலாம். சின்னாக்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. சின்னாக்கள் விளையாடுறதுக்கு அதுக்கும் ஒரு பகுதி இருக்குது, அதை நான் காட்டுறேன். கப்பலில் இருக்க விலை ஹாட் ஃபுட் இருக்குது. ஹாட் ஃபுட் இதை பாருங்கள். இது வந்து பத்து pound bacon omelette egg English breakfast பத்து பவுன் பத்து பவுன்.
ரிங்ஸ்லேருந்து நிறைய எல்லாமே இருக்குது பாருங்க. இது மேலே கிட்ஸுக்குரிய சாப்பாடும் இருக்குது பாருங்க. சின்னாக்களுக்குரிய சாப்பாடும் எல்லாமே இருக்குது. இங்கே தான் வந்து பே பண்ணணும். அங்கே இருக்க எடுத்துகிட்டு வந்து இந்த கவுண்டரில் பே பண்ணிவிட்டு இதில் வந்து சாப்பிடணும். இவ்வளோ பேர் இருக்காங்களா? இவ்வளோ பேர் இருக்கலாம் பாருங்க. இந்த காலையில் ஏர்லி ஆண்டபடியாக வந்து இவ்வளோ க்ரௌட் இல்லாமல் இருக்குது.
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து வாடுறா, வந்து வந்து வாடுறா, வா, நீ வேணா சண்டைக்கு வா.
இன்னும் சில நிமிடங்களில் நாங்கள் பிரான்ஸில் இருக்கிற கலை என்ற துறைமுகத்தில் வந்து அடங்கிடுவோம். அங்கே இறங்கி அங்கேருந்து கார் எடுத்துக்கொண்டு நெதர்லாந்து நோக்கி போக போகிறோம். மேல் மாடியில் நின்று கொண்டிருக்கிறேன். கப்பலை பார்த்தீங்களா எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுதுண்டு. சூரியன் மெல்ல மெல்ல உதிக்கிறான் பாருங்கள், சிவந்து வந்து கொண்டிருக்கான். காலையில் அஞ்சு ரெண்டு வழியாக. ஓகே, இப்போ நாங்கள் வந்து கலைக்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட கலையிட துறைமுகம், அதாவது பிரான்ஸில் இருக்க கலை என்ற இடத்துல இருக்க அந்த துறைமுகத்துக்கு பக்கத்துல தான் அந்த துறைமுகம். பார்த்தாலே தெரியும்.
Marshals, please open the gates. Dear marshals, please open the gates. Thank you.
Ladies and gentlemen, we have now arrived in the port of Calais. On behalf of the captain, the officers and the crew, we would like to thank you for travelling with P and O Ferries and wish you a safe onward journey.
Mesdames et messieurs, nous arrivons maintenant dans le port de Calais. De la part du commandant, des officiers et des membres de l'équipage, nous vous remercions d'avoir voyagé avec P and O Ferries et nous vous souhaitons un bon voyage.
Now rejoin their vehicles. You are reminded that smoking on the vehicle decks is strictly forbidden and that engines should
France வந்து சேர்ந்துட்டோம். பிரான்ஸ்லேருந்து இப்போ நாங்கள் துருவா பெல்ஜியத்துக்கு கூடாக நெதர்லாந்து போக போகிறோம். பெல்ஜியத்தில் இருக்கிற இடையில வர பெரிய ஒரு சிட்டியை பார்க்க போகிறோம். அதையும் பார்த்துட்டு நாங்கள் நெதர்லாந்துக்கு போக போகிறோம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்த காணொளி இன்னும் ஒரு சிட்டியிலேருந்து இந்த காணொளி வரப்போகுது. எங்களோட இணைஞ்சிருங்க. பெல்ஜியத்தில் கென்ட் என்ற சிட்டிக்கு முன்னாடி தான் நிற்கிறேன். கென்ட் பாருங்கள், இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, அப்படி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க.